நலம் காக்கும் ஸ்டாலின் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு உயர்தர மருத்துவ மையங்கள் பதினேழு சிறப்பு மருத்துவ துறைகள் கட்டணமில்லா மருத்துவ சேவைகள் உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு நலம் காக்கும் ஸ்டாலின் தந்தைக்கு புகழ் சேர்க்கக்கூடிய தனையனாக நம்முடைய அருமை அண்ணன் ரஹமான் நூல் வெளியிட்ட விழாவை அவருடைய பெருமைகளை போற்றக்கூடிய பெருவிழாவாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய அருமை தம்பி டாக்டர் சுபேர்கான் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ரகுமான் கான் அவருடைய சிறப்பை பற்றி ஒரே வரைய சொல்லணும்னா அவர் கம்பத்தில் பிறந்தவர் அந்த கம்பம் பகுதியில் இருக்கக்கூடிய தோழர்களையும் நான் பார்க்கிறேன் ராமநாதபுரத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர் அந்த பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய உங்களையும் பார்க்கிறேன் அதே போல சேப்பாக்கத்திலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் எனவே அந்த தொகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய உங்களையும் பார்க்கிறேன் ஆக அவரை பொறுத்தவரைகளும் தொகுதி மக்களிடத்தில் எந்த அளவிற்கு அன்பை பாசத்தை பெற்றிருக்கிறார் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியே ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது தந்தையினுடைய சிறப்பை புகழை அவருடைய அறிவும் ஆற்றலும் காலங்கள் கடந்தும் நிலைத்து நிற்கணும்னு அவரால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆறு நூல்களை அன்போடு நம்முடைய சுவேற்கானவர்கள் கொண்டு வந்திருக்கிறார் அதை நான் மிகுந்த பாசத்தோடு பெருமையோடு பூரிப்போடு மகிழ்ச்சியோடு புலங்காகித உணர்வோடு நான் வெளியிடுகிறேன் ஏன்னா நம்முடைய களுடைய பேச்சுக்கும் எழுத்துக்கும் ரசீன் தான் அவர் பேசக்கூடிய கூட்டங்களில் நான் விரும்பி பங்கேற்பது உண்டு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஸ்டார் ஸ்டார் பேச்சாளர் சட்டமன்ற பேச்சை அவருடைய எடுத்துக்காட்டாக எவ்வளோ விஷயங்களை சொல்ல முடியும் அவருடைய பேச்சு சட்டமன்றத்தில் இடி முழக்கமாகவும் தமிழ்நாடு முழுக்க வெடி முழக்கமாகவும் எதிரொலிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் தேனி மாவட்டத்தில் கம்பத்தில் பிறந்து மதுரை அமெரிக்கன் கல்லூரியிலும் சென்னை சட்டக்கல்லூரியிலும் பிடித்த அண்ணன் தகமான் கான்வர்கள் கழகத்தோட கருப்பு சிறப்புக்கூடிய உயர்த்தி பிடித்தவர் இன்னும் சொல்லணும்னா முன்னாள் அமைச்சராக இருந்த காளிமுத்து கவிஞர் கா கவிஞர் நா காமராசன் பேராசிரியர் ராமசாமி அவர்களோடு இணைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மொழி போராட்டத்தில் ஈடுபட்டவர் அப்போ நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் மற்றும் மறைந்த முரசொலிமாறன் மறைந்த முரசொலி செல்வம் ஆகியோருடைய நெருக்கமாக பழகி கழகத்தை தன்னை முழுமையாக கொண்டவர் இன்றைக்கு கூட அவர் நம்முடைய துரைமுருகன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கணும் காரணம் அவர் உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் வர முடியல தலைவர் கலைஞர்களை வரைக்கும் ஒரு திறமைசாலையை கண்டார்னா அவங்களை அரவணைச்சி வளர்த்துடுவார் அப்படித்தான் சட்டம் படித்த பிறகு சொந்த ஊரில் வழக்கறிஞர் தொழில் செய்ய நினச்ச நம்முடைய ரகுமான் கான் அவர்களை நீ சென்னையில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணு என்று சொல்லி அழைத்தார் ஆக அந்த பணியை அவர் நிறைவேற்றினார் பிறகு மின்சார வரையும் சென்னை மாநகராட்சி பல்லவன் போக்குவரத்துக்கள் ஆகியவற்றுக்கு நான் ரகுமான் கான் அவர்களை தான் வழக்கறிஞராக நியமிச்சான் தனக்கு கிடைச்ச வாய்ப்புகளெல்லாம் அவர் திறமையாக செயல்பட்டார் தலைவர் கலைஞருடைய அன்பை மட்டும் இல்லை மக்களுடைய நம்பிக்கையும் பெற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆகிய தேர்தல்களில் சேப்பாக்கத்திலிருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பூங்கா நகரில் இருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ராமநாதபுரத்திலிருந்து சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பணியை நிறைவேற்றினார் தலைவர் கலைஞருடைய அமைச்சரவையில் தொழில்துறை தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்து பணியாற்றினார் ரெண்டு முறை சிறுசேம்பி துணைத் தலைவராக இருந்தார் கழகத்தினுடைய கொள்கை செயலராகவும் இந்த பணியாற்றி இருக்கிறார் தலைமை கழகத்தினுடைய செய்தி தொடர்பு செயலாளராக உயர்நிலை சீர்திட்ட குழு உறுப்பினராக இப்படி பல்வேறு உயரங்களை பார்த்தவர் அண்ணன் ரஹ்மான் கணவர்கள் இப்படி தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் கழக காவலராக இருந்தவர் இன்றைக்கும் நம்முடைய நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவருடைய மறை அவர் மறைவதற்கு சில நாட்களுக்கு முன்னால் உயர்நிலை செலுத்த திட்டக்குழுவை ஆன்லைனில் நம்ம நடத்தினோம் அந்த கூட்டம் முடிஞ்சதும் என்கிட்ட வீடியோ காலில் பேசின அவர் என்னுடைய உடல்நலத்தை பற்றி அக்கறையோடு கேட்டு அதை கவனிச்சு சொன்னார் பதிலுக்கு நானும் அவரோட உடல்நலத்தை பற்றி விசாரித்தேன் சிறுபான்மை சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாட்டிற்கும் அவர் தேவைன்னு சொன்னேன் அவர் கண்கலங்கிட்டார் ஆனால் சில நாட்கள்லேயே நம்ம எல்லோரையும் கண்கலங்க வச்சுட்டு மறைந்து விட்டார் மக்கள் தலைகம் எம்ஜிஆர் அவர்கள் துறைய முறை அண்ணன் ரகுமான் கான் அவர்களை தன்னுடைய கட்சிக்கு வர சொல்லி அழைச்சார் ஆனால் சின்ன சஞ்சலம் கூட இல்லாமல் கொள்கை உறுதியோடு கழகத்தில் இருந்தார் அண்ணன் ரகுமான் கான் அவர்கள் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை அவர் வீட்டில் வெடிகுண்டு வீசப்பட்டுச்சு அதுக்கெல்லாம் பயப்படலை இன்னொரு முறை சிலர் அவர் வீட்டுக்கு கட்சியின் அறிவாளரும் எடுத்துக்கிட்டு வந்து மிரட்டாங்க தன் மீது கத்தி வசனருடைய கையை பிடிச்சி மடக்கினார் அண்ணன் ரகுமான் கான் அவர்கள் உடனே அவர் தலைவர் கலைஞர் அவர் வீட்டுக்கே வந்துட்டார் இதுதான் திமுக இதுதான் தலைவர் கலைஞர் சட்டமன்றத்தில் அண்ணன் ரகுமான் கான் அவர்கள் எப்படி எல்லாம் செயல்பட்டார்னு இன்றைக்கு இருக்கக்கூடியவங்க தெரிஞ்சுக்கணும் அப்போ நம்ம எதிர்கட்சி வரிசையில் இருந்தோம் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் அப்போ சட்டமன்றத்துக்குள்ள நின்று கழகத்தை காப்பாற்றின எம்எல்ஏக்களில் முக்கியமான மூன்று பேர் சொல்லணும்னா துரைமுருகன் அவர்கள் சுப்பு அவர்கள் நகவான் கணவர்கள் இன்றைக்கி அந்த வரலாறு சொல்லும் இவங்க மூணு பேரையும் இடி மின்னல் மழை அப்படின்னு பதிவு செஞ்சுருக்கு அவங்க மூணு பேரை கேள்வி எழுப்புனா சட்டமன்றமே அதிரும் சட்டமன்றத்தில் அவங்க அவங்களால் அவங்கள பேச முடியாத மக்கள் மன்றத்தில் பேச சொல்லி அனுப்பி வச்சப்போ தமிழ்நாடு முழுக்க கட்டுக்கடங்காத கூட்டம் கொடுத்து அப்போ இன்னும் சொல்லணும்னா சில ஊர்களில் இவங்க கூட்டங்களுக்கு பேச போனப்போ அரங்கத்தில் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க அப்போ மக்கள் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி இவங்க பேச்ச கேட்டாங்க நினைச்சு பார்க்கறேன் மாநாடுகளில் பேச ரகவானுக்கார் இருந்தாலே கூட்டம் ஆர்ப்பரிக்கும் கைத்தட்டல் வில்லை மூட்டம் அவருடைய நடை உடை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் நீ பார்க்கலாம் நடைய கொஞ்சம் அப்படியே பிரித்து விரித்து நடப்பாரு அந்த சுருள் முடியை பார்த்தீங்கன்னா எடுத்து சுருட்டி விடுவார் முன்னாடி தலைய செய்வார் அஞ்சு நிமிஷத்தில் ஆனா சுருட்டத்துக்கு பத்து நிமிஷம் ஆகும் அதை பல படம் நானே பார்த்துருக்கலாம் அதை பற்றி கலைஞர் ஒரு முறை சொன்னார் சட்டமன்றத்தில் உன் உடலாட தலையாட தலையில் உள்ள சுருள் முடியாட அக்காட்சி கண்டு ஆளும் அரசே ஆடியதுன்னு தலைவர் கலைஞர் அவர்களை பாராட்டினார் அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு அவருடைய ஏர்ஸ்டைல் எல்லாம் ஃபேமஸ் இப்போ அதிமுக ஒரு விஷயத்தில் இரட்டை நிலைப்பாட்டு எடுத்துச்சு எப்போவுமே அதிமுகவுக்கு இரட்டை நிலைப்பாடு என்பது தான் இதை பற்றி சட்டமன்றத்தில் பேசுகிற அண்ணன் கான் அவர்கள் என்ன சொன்னார்னா சின்னமோ ரெட்டை இல்லை அதனால ரெட்டை போக்குன்னு டபார்னு சொன்னார் இதற்கு யாராலையும் பதில் சொல்ல முடியல பல விவாதங்களுடைய மைய பொருளாக இருந்தவர் அண்ணன் ரஹ்மான் கான் அவர்கள் நேற்று நாடாளுமன்றத்தில் நாட்டை சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்த்த புலனாய்வு அமைப்புகளை வச்சு தங்களுக்கு எதிரானவங்களை பதிவு பத பதவி நீக்கம் செய்ய ஒரு கருப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் மாண்ம ஒன்றிய அமைச்சரவர்கள் ஒன்றிய உள்துறை அமைச்சரவர்கள் இதுக்கு முன்னாடி குடியுரிமை திருத்த சட்டம் வகு திருத்த சட்டம் என சிறுபான்மை மக்களுக்கு எதிரான பல்வேறு சட்டங்களெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்போதெல்லாம் அந்த சட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எப்படி கடுமையாக எதிர்த்தோமோ அதே மாதிரி இந்த கருப்பு சட்டத்தையும் எதிர்ப்போம் இதையெல்லாம் அவர்கள் ஏன் செய்கிறாங்க மக்கள் பிரச்சனைகளிலிருந்து திசை திருப்பு செய்கிறாங்க மக்களுடைய கவனத்தை மட்டும் திசை திருப்பல்ல நாட்டு ஜனநாயக பாதைகளிலிருந்து திசை திருப்புவதற்காக அதை செய்கிறாங்க வரவேற்பு ஆற்றிய தம்பி உதயநிதி சொன்ன மாதிரி இடியா பேசின ரகுமான் கான் தென்றலா கவிதைகளையும் எழுதியிருக்கிறார் இதையெல்லாம் அறிந்து கொள்ள இந்த ஆறு புத்தகங்களையும் நீங்கள் எல்லோரும் வாங்கி படிக்கணும் குறிப்பாக அவருடைய சட்டமன்ற உரைகளை எல்லாரும் படிக்கணும் எப்படி பேசணும் எப்படி உரைகளை தயாரிக்கணும் என்பதற்கு அவருடைய உரைகளெல்லாம் ஒரு பாட புத்தகமாக வந்திருக்கு ரகுமான் கான் போன்ற இடி முழக்கங்களாக பலர் உருவாகணும் அதுக்காகத்தான் என் உயிரினும் மேலான பாசறை பக்கம் போன்ற பல முன்னெடுப்புகளை இளைஞர் அணியினர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க மற்ற அணியினரும் இன்னும் பல முன்னெடுப்புகளை எடுத்து கழக கொள்கை வீரர்களை உருவாக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும் கொள்கையை விதச்சி உழைப்பை உரமாக்கி வெற்றியை விளைவிக்கணும் இயக்கத்தில் எத்தனை கோடி பேரை சேர்த்தாலும் அவங்கள கொள்கை பிடிப்பு உள்ளவர்களாக வளர்த்தெடுக்கணும் அதுக்கு தந்தை பெரியார் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பேரறிஞர் அண்ணா முத்தமிழி கலைஞர் இனமான பேராசிரியர் போன்றவர்களோட எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் கொண்டு போகிற மாதிரி அண்ணன் நகமான் கானுடைய இந்த திராவிட இயக்கத்தியர்களுடைய சிந்தனைகளையும் மக்களையும் கொண்டு போய் சேர்க்கணும் வெற்றியை நோக்கி நடைபோடும் படைக்கு தேவையான படைக்கள்னா இந்த நூல்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் தம்பி சுபேர்கான் அவர்கள் அவருடைய மறைவுக்கு பிறகுதான் சுபேர்கானோடு நான் நெருங்கிப்படக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ஆனால் பார்த்த உடனே எனக்கு புரிஞ்சு நிச்சயமாக இவர் ரகுவான் கண் வழியை பின்பற்றுவார் அவர் வழியில் நடைபெறுவார் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பை இன்றைக்கு சிறப்பான வகையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார் எனவே அவரை மீண்டும் வாழ்த்தி உறுதியோடு சொல்கிறேன் சிறுபான்மை மக்களுக்கு திமுக இருப்பது போல எப்போதும் துணை நிற்கும் துணை நிற்கும் என்ற அந்த நிலையை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி திமுக இருப்பது உங்களுக்காகத்தான் இந்த சமுதாயத்திற்காகத்தான் குறிப்பாக சிறுபான்மை சமுதாயத்து மக்களுக்கு என்றைக்கு துணை நிற்கும் துணை நிற்கும் என்று கூறி வாழ்க புகழ் வெல்க சுவேர்களுடைய பணி என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் காக்கும் ஸ்டாலின் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு உயர்தர மருத்துவ மையங்கள் பதினேழு சிறப்பு மருத்துவ துறைகள் கட்டணமில்லா மருத்துவ சேவைகள் உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு நலம் காக்கும் ஸ்டாலின்